நிறைய பேர் ஒரு லேண்ட் இருந்தால் கேட்டிருந்தீங்க. ஒரு அருமையான விவசாய லேண்ட் வந்துருக்குது. நம்மளோட Salem மாவட்டம் Vellar இல் புதூர், Arsamarathu புதூர்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியாவில் லேண்ட் வந்துருக்குது. லேண்டுன்னா லேண்டு அவ்வளோ அருமையான லேண்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், தார் ரோட் பேஸில் தார் ரோடு பேஸு அங்கே நிறைய இருக்குது. அந்த தார் ரோடு பேஸ்லேருந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா இப்போ நிறவன இடம் எல்லாம் இப்போ நீங்கள் பார்த்துருக்க இடம் பார்த்தீங்களா, நம்ம கார் உள்ள இருக்குது. ஸோ ஃபுல்லாக உள்ளே பாருங்க, இந்த இடத்துலேருந்து மேலே மேலே நிறவி இருக்குது. இது ஒரு திட்டு, அதுக்கு மேலே ஒரு திட்டு, அதான் ஃபுல்லாக நிறவி இருக்குது. அழகாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு இதுக்கெல்லாம் அருமையாக இருக்கும். ப்ளஸ் கிணறோடு இருக்குது. இங்கே பக்கத்துல எல்லாம் தோப்புங்க. மேலே பாருங்க, ஃபுல்லாக மேலே தென்னந்தோப்பு, ரெண்டு தேக்கு மர தோப்பு, பக்கத்தில் தேக்கு மரம் வச்சுருக்காங்க. அதனால ஃபுல்லாக தேக்கு மரம், பீய மரம் எல்லாமே வச்சுருக்காங்க. சுற்றி பனை மரம், ஃபுல்லாக ஒரு அருமையான கிணறோட. இங்கே பாருங்க, கிணறுல தண்ணி அவ்வளோ தண்ணி இருக்குது, ஃபுல்லாக தண்ணி இருக்குது. கிணறுல தண்ணி ஃபுல்லாக இருக்குது. பக்கத்துலேயே வந்து ரூம் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நீ உள்ளே போயிட்டு வரதும் தடாததுலேருந்து எல்லாமே ரெடியாக இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி அழகாக சுற்றி வேலி போட்டுக்கிட்டு ஒரு அருமையான லேண்டாக வேணும் அப்படிங்கிறீங்களா, அந்த ரெண்டு ஏக்கரா ரெண்டு ஏக்கராவுக்கு மேலேயே வருது. ஸோ அந்தாண்ட பின்னாடி வழித்தடை விட்டு மீதி இருக்கிற லேண்டு ஃபுல்லாகவே வந்து நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த லேண்டு வந்து Salem மாவட்டம் mecheri யிலேருந்து ஒரு ப பத்து கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். mecheri யிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ள ஒரு அருமையான இடம். இந்த பக்கம் சிவன் கோயில் இருக்குது, இந்த பக்கம் சோனாசன் கா ஸ்கூல் இருக்குது, கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலும் இருக்குது. இது இல்லாமல் ஹைவேஸு இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். ஒரு மூணு டு ரெண்டு கிலோமீட்டர் ரேஞ்சில் தான் இருக்கும். இந்த தார் ரோட் பேஸ்லேயே, இந்த பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே வந்துருக்குது. இங்கேயே தட வசதி இருந்து எல்லாமே இருக்குது. தண்ணி வசதி இதுலேயே கொடுத்துருக்காங்க. நீட்டாக லேண்டை வந்து ஒரு ஃபார்ம் லேண்டுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் அங்கேயே பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே நீங்கள் பைப்பை வந்து நீங்கள் எங்கெங்கே வேணுமோ போட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு அழகாக நீங்கள் ரெடி பண்ணால் போதும். அந்த கிணறு உட்பட எல்லாமே ரெடியாக தான் இருக்குங்க. பக்காவாக ஒரு ரூமோட ரெடியாக ஒரு ஃபார்ம் லேண்ட் வேணும், அது கொஞ்சம் மெயின் சிட்டிக்குள்ளே வேணும் அப்படிங்கிறீங்க நீங்கள் வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கரா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி அஞ்சு சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க, நேரில் உட்காந்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். இந்த இடத்த வந்து நாங்கள் காட்டுறோம். இப்போ லேண்ட் வந்து நம்ம கையில் தான் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் பண்ணிட்டு கேட்டு தெரிஞ்சிக்கலாம். இந்த லேண்ட்லாம் வாங்கினீங்க அப்படின்னா பின்னாடி இன்னும் லேண்ட்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நான் லேண்டோட டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறேன். பின்னாடி நான் தான் ஒன்றரை ஏக்கரா இருக்குது, நடுவில் மூணு ஏக்கரா இருக்குது. ஸோ நீங்கள் இது வாங்கினீங்க அப்படின்னா அப்படியே ஒட்டுக்கா வாங்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நீட்டாக இவங்க வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. கிளியர் பட்டா, கிளியராக ஒரு கையெழுத்துலேயே இருக்குது. நீட்டான ஒரு ஏரியாவாக எல்லாமே சமப்படுத்தி நீட்டாக வழிபாதையோட உள்ள பாருங்க. அந்த கார் வர பாதை அப்படின்னு நான் காட்டுறேன். தார் ரோடு பேஸ் நான் அப்படியே காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க பார்த்தீங்களா ரோட் பாயிண்ட்டு. ஸோ இந்த ரோட் பாயிண்ட்லேயே வந்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ரோட் பாயிண்ட் பேஸ்லேயே அங்கேருந்து ஃபுல்லாக அது வரைக்கும் அதான் ரோட் பாயிண்ட் வரைக்கும் போகுது. ஸோ இங்கே அப்படியே பாருங்க, இந்த லேண்ட் ஃபுல்லாக இந்த லேண்டு ஃபுல்லாக மேலே அப்படியே ஒரு நீட்டான ஒரு லேண்டு, நல்லா ரோட் பாயிண்ட்லேயே அங்கேருந்து வருது. ரோட் நல்லா நிறையவே கொடுத்துருக்காங்க, நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த ரோட் பாயிண்ட்லேருந்து அப்படியே ஃபுல்லாக இப்படி வந்தாலும் வரலாம், இப்படி இருந்தாலும் வரலாம், எப்படி வேணாலும் நீங்கள் வந்துக்கலாம்.
ஃபுல்லாக உள்ள நிறைய கொடுத்துருக்காங்க. ஒரு அருமையான லேண்டுங்க, ஒரு சூப்பரான லேண்டு. ஒரு Salem மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு நீங்கள் ஒரு ஃபார்ம் லேண்டு உங்களுக்கு நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது. ஒரு ஹைவேஸ்லேருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு அருமையான லேண்டு, நல்லா நிரவி சுற்றி தோப்பு. அங்கே பாருங்க தென்னை தோப்பு, அந்தாண்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே செடி போட்டிருக்காங்க, மேலே நெல் நட்டுருக்காங்க. தண்ணி வசதி அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்தாண்ட ஃபுல்லாக தேக்கு மரம் ஃபுல்லாக இந்தாண்ட பாருங்க, அப்படியே நீட்டாக வர்றீங்க. இந்தாண்ட ஒரு வேலி போட்டு விட்றீங்க, ஒவ்வொரு இதாக வைக்கிறீங்க, மேலே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறீங்க, முன்னாடி கிணறு, எல்லா ஃபெசிலிட்டி இதுலேயே இருக்குதுங்க. அருமையாக கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே நீட்டாக என்னென்ன செடி வேணுமோ அத்தனையும் போட்டுட்டு ஒரு தோப்புக்குள்ளே நீங்கள் என்ன வேணுமோ நீட்டாக வச்சுக்கலாம். ஒரு ஃபார்ம் லேண்ட் வேணும், ஒரு சிட்டிக்குள்ளே வேணும், ஒரு சேஃப்டியான பிளேஸில் வேணும் அப்படிங்கிறீங்கன்னா அந்த இடத்துக்கு நல்லா பார்க்கலாம். ரெண்டு பக்கம் பாருங்க, அப்படியே ஒரு மலை வியூ பாயிண்ட்ல கிளியர் பட்டா, பட்டா கிளியராக இருக்குது. ஏன்னா ரோட் பாயிண்ட்லேயே இருக்கு, எல்லாம் கிளியர் பட்டா ஒரே கையெழுத்து நீட்டாக தெளிவாக இருக்குது. இதை வாங்குறவங்களுக்கு பின்னாடி நிறைய என்ன ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது, அந்த ஆப்ஷன்ஸ் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் நேரில் வாங்க, கால் பண்ணுங்க, இடத்த கூட்டம் வந்து நாங்கள் நேரில் காட்டுறோம். இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா உள்ள பிளேஸ் எல்லாமே ஒரு வண்டி நல்லா நீட்டாக போயிட்டு வர மாதிரி அழகாக எல்லாமே நிறைய சமப்படுத்தி நீட்டாக ஒவ்வொரு இதுக்கும் கிட்ட கிட்ட எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது மாதிரிலாம் நீங்கள் எங்கே போனாலும் நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படின்னாவே கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணணும் ஒரு ஃபார்ம் லேண்டை ரெடி பண்ணணும் அப்படின்னா. இது ஒரு நீட்டான ஏரியாவில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. Thiyan cars and real estate கீழே கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே. கொடுத்துருக்காங்க, அதில் யாராவது தங்குறாங்க தங்கிக்கலாம், சும்மா ஒரு பார்த்துக்கிறீங்க அதுக்காக தங்கிக்கலாம். ஒரு சின்ன வீடு மாதிரி அதுலேயே காம்பேக்டாக இருக்குது. அடுத்தது இங்கேயே மோட்டர் ரூம், கிணறு எல்லாம் இதுலேயே வந்துடுது. நீங்கள் தனியாக போர் போட்டு அதெல்லாம் பண்ண அவசியமே இல்லை. அதனால் கிணறு லைனோட எல்லாமே இங்கேயே வந்துடுது. ஸோ அந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்ட்ரெயிட் அப்படியே நீட்டாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மேலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு இடம். ஒரு தென்னை செடி, மாஞ்செடி இதெல்லாம் வச்சு நம்ம பிளான்டிங் பண்ணி நம்ம நீட்டாக பார்த்துக்கணும் அப்படின்னா ஒரு அருமையான லேண்டு, ஒரு சூப்பரான லேண்டு. உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க ஜஸ்ட் கால் பண்ணி எடுத்துக்கோங்க. எழுபத்தஞ்சு லட்ச ரூபா ஒரு ஏக்கரா சொல்கிறாங்க. இது Negotiable தான், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லாம் இல்லை. நீங்கள் நேரில் வந்து சிட்டிக்குள்ள உட்காந்தீங்க அப்படின்னா இதோட கம்மியாகவே வாங்கி தரோம். ஒரு அருமையான லேண்டாக வந்திருக்கு. இது ஃபுல்லாகவே மேலே, அங்கே, அதுக்கு மேலே, அங்கே கீழே, நீங்கள் அங்கே கண்ணுக்கு தெரியுற தூரம் வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கராவுக்கு மேலே வரும். இது அந்தாண்ட பக்கத்து லேண்டுக்கு போகிறதுக்கான வழியை மட்டும் விட்டு மீதி எல்லாமே அப்ராக்சிமேட்டாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டே கால் ஏக்கரா வரும். பாருங்கள், இந்த கரை கரை எல்லாம் நீட்டாக வெட்டி வச்சிருக்காங்க. செலவுக்கு எதுவுமே நீட்டாக இருக்கு, நீட்டாக இருக்குது. இந்த லேண்டுமே மேலே நீட்டாக இருக்குது. ஒரு தெளிவான லேண்டாக வந்து இங்கே அமைஞ்சிருக்குங்க. இங்கேயுமே நல்லா நீட்டாக போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த லேண்டும் நீட்டாக இருக்குது. அப்படியே.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே கால் ஏக்கரா பக்கமாக வருங்க. தார் ரோட் பேசிஸ்லேயே இருக்குது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக க்ளீன் பண்ணி நீட்டாக ஒரு பண்ணை வீடு அமைக்கிறதுக்கும் சரி, இல்லை ஒரு பண்ணை ஹவுஸ் அமைக்கிறதுக்கும் சரி, ஒரு தோட்டம் அமைக்கிறதுக்கும் சரி, ஒரு அருமையான தோட்டமாக வந்து வந்திருக்குங்க. இந்த இடம் வந்து பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா தோட்டம் எல்லாமே இருக்குது. தேக்கு மரம், அதேமாதிரி பக்கத்தில் வந்து தென்னந்தோப்பு எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் சோனாசன் ஸ்கூல், அந்த ஸ்கூலை தாண்டி தான் நம்ம லேண்டுக்கே வரணும். ஸோ அதே மாதிரி இந்த ஏரியாவை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து வீடுகளும் இதுக்கு கீழே தோட்டமும் எல்லாமே நிறைய இருக்குது. ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான இடம். நீங்கள் வாங்கி போட்டு உங்களுக்கு ரொம்ப நாள் கழித்து நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு லாபம் ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறீங்களுக்கு நல்ல இடம். அதேமாதிரி வீடு கட்டணும், இல்லை வந்து பண்ணை அமைக்கணும், இல்லை ஏதாவது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அமைச்சு ஒரு தோட்டம் நல்லா ரெடி பண்ணி ஒரு கெத்தாக அழகாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஒரு வில்லேஜுக்குள்ளே ரெடி பண்ணணும் அப்படிங்கிறீங்களா ஒரு அருமையான இடம். கரெக்டாக ஹைவேஸ்லேருந்து ஒரு ரெண்டு டு மூணு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். அதே மாதிரி mecheri அப்படிங்கிற மெயின் பிளேஸ்லேருந்து இந்த இடம் ஒரு எட்டு டு பத்து கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். ஸோ தண்ணி ஃபெசிலிட்டி எல்லா ஃபெசிலிட்டியுமே உள்ளே இருக்குங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் தனித்தனியாக வாங்க முடியாது, ரெண்டே கால் ஏக்கரா ஒட்டுக்காக தான் வாங்க முடியும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ரேட்டு எழுபத்தி அஞ்சு லட்சம் சொல்லியிருக்காங்க. Negotiable தான். உட்காந்து பேசும்போது கிட்டத்தட்ட நல்லாவே ரொம்பவே கம்மி பண்ணி தரோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thiyan cars real estate.